அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு நிச்சயம் இல்லாத வாழ்க்கைங்க இது. வயல் வரப்புல வழுக்கி விழுந்து உயிரிழந்தவங்களும் இருக்காங்க, தென்னை மரத்துல இருந்து தவறி விழுந்து உயிர் பிழைச்சவங்களும் இருக்காங்கன்னு ஒரு பழமொழி உண்டு. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் கள்ளக்குறிச்சியில நடந்திருக்கு. கள்ளக்குறிச்சி துருகம் பகுதியைச் சேர்ந்தவர் நடராஜன். தன்னோட மனைவியை கூட்டிக்கிட்டு கார்ல சென்னைக்கு கிளம்பியிருக்காரு. துருகம் அவுட்டர்ல திடீர்னு கார் கட்டுப்பாட்டை இழந்துருச்சு. அப்ப பார்த்து கரெக்டா ஒரு டூ வீலர்ல ரெண்டு பேரு ரோட கிராஸ் பண்ணாங்க. எதிரில் அதிவேகமா நடராஜனோட கார் வருது. அடுத்து என்ன நடக்கும்னு தெரியாம மக்கள் பதறிட்டாங்க. டூ வீலரை இடிச்சிடக்கூடாதுன்னு யோசிச்சு நடராஜன் டக்குன்னு காரை ஃபுல் ஃபோர்ஸ்ல திருப்பிட்டாரு. ஃபுல் ஸ்பீட்ல வந்த காரை திருப்பின உடனே கார் பல்டி அடிச்சு தலை குப்புற விழுந்துருச்சு. நல்ல வேளை டூ வீலர்ல வந்தவங்களுக்கு எந்த காயமும் இல்லை. ஆனா நடராஜனுக்கும் அவர் மனைவிக்கும் நல்ல அடி. பக்கத்துல இருந்தவங்க ஓடி வந்து ரெண்டு பேரையும் மீட்டு ஹாஸ்பிட்டல் அனுப்பிட்டாங்க. ஆக்சிடென்ட் நடந்த பகீர் சிசிடிவி காட்சிகள் இப்ப வெளியாகி இருக்கு. இவ்வளவு பெரிய அசம்பாவிதத்திலையும் யாருக்கும் உயிர் சேதம் ஏற்படலன்னு எல்லார் மனசுலையும் ஒரு சின்ன நிம்மதி இருந்துச்சு. உயிர் போகிற இக்கட்டான சூழ்நிலையிலையும் அடுத்தவங்களை இடிச்சிடக்கூடாதுன்னு நடராஜன் செஞ்ச சாமர்த்தியமான செயல் மக்களை கண்கலங்க வச்சிருச்சு. கடவுளேன்னு நடராஜனும் அவங்க மனைவியும் சீக்கிரம் குணமாகி நல்ல முறையில வீடு திரும்பணும்னு எல்லாரும் வேண்டிக்கிட்டாங்க.